கணவரை கழட்டிவிட்டு தயாரான ஹன்சிகா, சூடேற்றும் புகைப்படங்கள் வெளியான பின்னணி! நடிகை ஹன்சிகா மோத்வானி தனது கணவரை விவாகரத்து செய்யப்போவதாக செய்திகள் பரவி வரும் நிலையில் அவர் பாலியில் பிகினி உடையில் ஜாலியாக வைப் செய்து வருகிறார். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நுழைந்த நடிகை ஹன்சிகா மோத்வானி நடிக்க வந்த சில ஆண்டுகளிலேயே முன்னணி நடிகையாக வலம் வந்து அனைத்து முன்னணி நடிகர்களின் படத்திலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் ஹன்சிகா பிறந்தார். அவரது தந்தை பிரதீப் ஒரு தொழிலதிபர், அம்மா மோனா ஒரு தோல் மருத்துவர். இவரது பெற்றோர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பின் ஹன்சிகா தனது தாய் மற்றும் அண்ணனுடன் மும்பையில் குடியேறி பள்ளி படிப்பை முடித்திருக்கிறார். படித்துக் கொண்டு இருக்கும்போதே குழந்தை நட்சத்திரமாக கோய் மில்கயா என்ற ஹிந்தி திரைப்படத்தில் ஹிருத்திக் ரோஷனுடன் நடித்தார். அமிதாப் பச்சனுடன் ஹம் கோன் ஹே என்ற படத்திலும் நடித்தார். அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களின் படத்தில் நடித்து வந்த ஹன்சிகா மோத்வானி தேசமுதுரு என்ற படத்தில் அல்லு அர்ஜுனுடன் கதாநாயகியாக நடித்தார். அந்த படத்தில் நடிக்கும்போது ஹன்சிகாவிற்கு வெறும் பதினைந்து வயதுதான். ஆனால் பதினைந்தாவது வயதிலேயே சின்ன பெண் என்று சொல்ல முடியாத அளவிற்கு இருந்ததால் அவர் ஹார்மோன் ஊசி செலுத்தியதாக கூட அப்பொழுது சர்ச்சைகள் எழுந்திருந்தது. அந்த படத்தை தொடங்கி ஹிந்தி, தெலுங்கு படங்களில் கவனம் செலுத்தியவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியான மாப்பிள்ளை என்ற படத்தில் தனுஷுடன் நடித்து தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். அதன் பின் எங்கேயும் காதல், ஒரு கல் ஒரு கண்ணாடி, சேட்டை, சிங்கம், தீயா வேலை செய்யணும் குமாரு, வேலாயுதம், மனிதன், வாலு என்று அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களில் நடித்து பெயர் எடுத்தார் நடிகை ஹன்சிகா மோத்வானி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தனது நீண்ட நாள் நண்பரான சோஹேல் கத்தூரியாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அரண்மனையில் தடபுடலாக நடைபெற்றது. தொழிலதிபரான சோஹேல் கத்தூரியா ஹன்சிகாவின் தோழியின் கணவர் என்றும், தோழியை விவாகரத்து செய்துவிட்டுதான் ஹன்சிகா மோத்வானியை திருமணம் செய்து கொண்டார் என்றும் இணையத்தில் செய்திகள் வேகமாக பரவியது. சோஹேல் கத்தூரியாவின் முதல் திருமணம் விவாகரத்தில் முடிய ஹன்சிகா தான் முக்கிய காரணம் என்றும் தகவல் அப்பொழுது வெளியானது. திருமணத்திற்கு பிறகும் படத்தில் ஹன்சிகா நடித்து வந்த நிலையில் ஹன்சிகா மோத்வானி தனது காதல் கணவர் சோஹேல் கத்தூரியாவை பிரிந்து அம்மாவுடன் தனியாக வாழ்ந்து வருவதாக ஒரு செய்தி இணையத்தில் பரவி வந்தது. திருமணமான சில மாதங்களிலேயே இருவரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் ஒரே வீட்டில் வசிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஹன்சிகா மோத்வானி தனது தாயுடன், சோஹேல் தனது பெற்றோருடன் தனியாக வசித்து வருவதாக செய்தி வெளியாகி வருகிறது. இணையத்தில் பரவும் இந்த செய்தி குறித்து ஹன்சிகா எந்தவிதமான மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து தனது திருமண புகைப்படங்களை ஹன்சிகா நீக்கியுள்ளார். இதனால் இவர்களுடைய விவாகரத்து தகவல் உண்மை என்றே சொல்லப்படுகிறது. விரைவில் அறிவிப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சர்ச்சைகளுக்கு நடுவே ஹன்சிகா தற்பொழுது பாலியில் தனது தோழி தோழியுடன் ஜாலியாக வைப் செய்து வருகிறார். பிகினி உடையில் கவர்ச்சி புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். இதனால் ரசிகர்கள் குழப்பமடைந்துள்ளனர். நேற்று நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவின் போது கூட தனியாக விநாயகர் சிலையை வைத்து மும்பையில் கொண்டாடிய புகைப்படமும் தன் வீட்டில் செய்த பூஜையையும் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார் ஹன்சிகா. தற்பொழுது திரைப்படங்களுக்கு முயற்சி செய்து வருவதால் தான் தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கிளாமர் புகைப்படங்களை அள்ளி வீசியிருக்கிறார் ஹன்சிகா என்றும் கூறப்படுகிறது.